நடிகர் ராஜேஷ் அவர்கள் இன்று காலமானார் என்ற செய்தி கேட்டு எங்களுடைய செவன்டீஸ் எயிட்டிஸ் பருவத்தினரின் ஒரு அற்புதமான ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். கன்னி பருவத்திலே அப்படிங்கிற ஒரு படத்தில் ரொம்ப ஃபேமஸான பாட்டு கூட இவரோடது. பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான் அப்படிங்கிற பாட்டு அப்போல்லாம் ராஜேஷ்குமாரோடு சேர்த்து இந்த பாட்டும் பட்டி தொட்டி எல்லாம் எல்லா மக்களையும் சென்று அடைஞ்சது. திரை உலகத்தில் ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டர் நடிக்கிறது, இடையில இடையிலெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொஞ்சம் அது போ அது போலெல்லாம் நடித்தவர். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணக்கூடிய நடிகர் ராஜேஷ் அவர்கள். அவர் நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து இதுவரையிலும் இப்போ கூட சின்ன திரையில் வந்து நடிக்கிறது, சில பேட்டிகள்லாம் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, அதுபோல் உலக விஷயங்கள் உலக ஞானம் நிறைய அவர்கிட்ட இருக்கிறத நாங்கள் அப்போயே நைன்டிஸ்லலாம் இவரை பற்றின செய்திகளை புக்ஸில் நாங்கள் படித்ததுண்டு. நிறைய விஷயங்களை தேடி தேடி படிப்பார், உலக ஞானம் கொண்டவர், பல்துறைகள்லையுமே அவருக்கு எல்லா விஷயங்களுமே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார் அப்படிங்கிறத நாங்கள் அப்போ அவருடைய ஒரு மறுபக்கத்தை புஸ்தகங்களில் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சமீபமாக இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் இவரை சின்ன திரையில் பார்க்குறதுமே எங்களுக்கு ஒரு அலாதியான ஒரு இன்பத்தை கொடுத்தது. ராஜேஷ் அவர்களோட இந்த இறப்பு ஒரு ஈடு செய்ய முடியாதது என்னை போன்ற ரசிகர்களுக்கு, அதுபோல் திரையுலகத்துக்கு, இவரோட குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே இது இன்றைய நாள் ஒரு ஒரு துக்கமான நாளாகவே அனுஷ்டிக்கிறோம். ராஜேஷ் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய நாம் ஒவ்வொருவரும் ஒரு நிமிட பிரார்த்தனை நம் நம் இறைவனிடம் கேட்போம், வைப்போம்.